யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீது இனம் தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக வடமாகாண ஆளுநரின் பணிப்பின் பிரகாரம் வடக்கு மாகாண சிரேஷ்ட police மா அதிபரின் கீழ் இயங்குகின்ற 4 police குழுக்கள் விசேடமாக அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது நேற்று அதிகாலை 12:15 மணியளவில் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 5 பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்போது வீட்டுக்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது. திருநங்கைகளை தவறாக சித்தரிக்காதே என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள வீட்டில் போடப்பட்டிருந்தன. தாக்குதலுக்கான காரணம் தெரிய வராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசாரின் தடயவியல் பிரிவினர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து தடயங்களை சேகரித்துள்ளனர். அத்துடன் police விசேட கைரேகை நிபுணர்கள் பொருட்கள் மற்றும் வாகனங்கள் எரிக்க பயன்படுத்திய பெட்ரோல் கொண்டு வரப்பட்ட கொள்கலனை கைரேகை பரிசோதனைக்குட்படுத்திய போது இருவரின் கைரேகை அடையாளங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தாக்குதல் சம்பவத்தை நடாத்தியவர்கள் 10 லட்சத்துக்கு பெறுமதியான பொருட்களையும் வாகனத்தையும் குறித்த ஊடகவியலாளரின் இல்லத்துக்கு வருகை தந்த Tamil தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குறித்த தாக்குதலின் பின்னணியில் அரச புலனாய்வு பிரிவு இருப்பதாக சந்தேகம் வெளியிட்டுள்ளார்.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபன் அவர்களுடைய வீட்டின் மீது இன்று அதிகாலை 12:30 மணியளவிலே முகங்களை மூடி கட்டியவாறு வந்த இனந்தெரியாத நபர்கள் சிலர் ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். வீட்டில் இருந்த உடைமைகள் மீது நெருப்பு தீ மூட்டி எரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மோட்டார் சைக்கிள் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சகோதரருடைய ஆட்டோ வாகனம் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அதனை விட அவருடைய சகோதரருடைய வியாபார நடவடிக்கைகளுக்காக அவர் கொள்வனவு செய்து வைத்திருந்த பலசரக்கு பொருட்களும் லட்சக்கணக்கான பெறுமதியான பலசரக்கு பொருட்கள் எரித்து நாசமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது ஊடகத்துறைக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். இந்த இடத்தில் ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. திருநங்கைகளை அவமானப்படுத்தாதே என்ற ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த துண்டு பிரசுரம் இந்த தாக்குதல் நடத்தியவர்களுடைய உண்மையான பின்னணியை மூடி மறைப்பதற்காக வேண்டுமென்றே இவ்வாறு இந்த துண்டு பிரசுரம் இங்கே போடப்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இது நிச்சயமாக இது திருநங்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு தரப்பினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் எங்களுடைய உறுதியான சந்தேகமாக இருக்கிறது.
கடந்த சில ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு விஜயம் செய்திருந்த பொழுது ஒரு ஊடகவியலாளராக பிரதீபன் அவர்கள் கடந்த 15 வருடங்களாக ஊடகத்துறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவர். அவர் அந்த ஜனாதிபதியினுடைய நிகழ்வுகளை அங்கே செய்தி சேகரிப்பதற்காக செல்வதற்கு முயன்ற பொழுது அவரை அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு தரப்பினால் அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் தொடர்பாக அவர் பல தரப்புகளுக்கும் முறைப்பாடு செய்திருக்கின்றார். குறிப்பாக இந்த சர்வதேச ஊடகங்கள் மற்றும் தூதரகங்களுக்கும் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவரால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் 2010-11ஆம் ஆண்டிலிருந்து அவர் புனர்வாழ்வுக்கு வெளியில் வந்ததிலிருந்து அவர் இந்த ஊடகத்துறைக்குள் தான் பிரவேசித்து ஊடகப் பணியிலே தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இதுவரை காலமும் எத்தனையோ அரசியல் பிரமுகர்கள் தென்னிலங்கையிலிருந்து வந்த பொழுது அந்த நிகழ்வுகளை எல்லாம் அவர் கவர் பண்ணியிருக்கிறார். அவ்வாறு இருக்கிற பொழுது திடீரென்று தனக்கான அந்த அனுமதி மறுக்கப்பட்டமையானது தன்னுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் வேண்டுமென்றே தன்னை அவமானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மற்றும் தன்னுடைய தொழிலை சுதந்திரமாக செய்ய முடியாத ஒரு நெருக்கடி நிலைக்குள் தான் தள்ளப்பட்டிருப்பதாகவும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளான நிலைமையிலே அவரால் அந்த முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு சில ஊடகங்களிலும் செய்திகள் வந்திருக்கிறது. அவ்வாறு அனுமதிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக வெளிவந்த செய்திகள் தொடர்பாக பிரதீபனிடம் உளவு பிரிவினரால் விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் வைத்து பார்க்கிற பொழுது இவ்வாறான ஒரு செய்தியை வெளியிட்டமைக்காக அல்லது இவ்வாறான அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவர் தூதரகங்களுக்கோ அல்லது இந்த சர்வதேச ஊடகங்களுக்கோ தகவல் தெரியப்படுத்தியமைக்காக ஒரு அச்சுறுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம்தான் இருக்கிறது. இது அரச புலனாய்வு பிரிவுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதற்கு முழு பொறுப்பையும் அரச புலனாய்வு பிரிவினர் ஏற்க வேண்டும். இது ஊடக சுதந்திரத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். முன்னாள் போராளிகளுக்கு இந்த மண்ணிலே வேலை வாய்ப்பு பெறுவதற்கோ அல்லது சுதந்திரமாக அவர்கள் தாங்கள் விரும்புகிற ஒரு தொழில் செய்வதற்கோ முடியாத ஒரு நிலைமை 15 ஆண்டுகளின் பின்னர் இன்றும் நீடித்துக் கொண்டிருப்பதைத்தான் காட்டுகிறது.
வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam சம்பவ இடத்துக்கு வருகை தந்து குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் குற்றவாளிகள் இனம் காணப்பட்டு அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டுமெனவும் பிரச்சினை தொடர்பில் நேரில் பேசி ஆராயப்பட வேண்டுமெனவும் வன்முறை என்றும் தீர்வாகாது என்ற கருத்தினை முன்வைத்துள்ளார்.
ஊடகவியலாளர் பிரதீபனுடைய இல்லத்திலே நடத்தப்பட்ட தாக்குதல் குறிப்பாக அவருடைய ஓட்டோ மற்றும் மோட்டார் சைக்கிள்களுக்கான அதனை எரியூட்டிய சம்பவங்கள் மிகவும் கண்டிக்கத்தக்க வன்முறையாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பேசப்பட வேண்டியதை தவிர வன்முறைகள் மூலம் தீர்க்கப்பட முடியாது என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் கவனத்தில் கொள்ள வேணும். இது ஒரு ஊடகவியலாளர் தாக்கப்படுறது ஒரு கவலைக்குரிய விடயம். ஊடக சுதந்திரத்துக்கு ஒரு அச்சுறுத்தலாக அமையலாம். ஆகவே இந்த நிகழ்வுக்கு பிரச்சனை இருந்தால் அதை ஊடகவியலாளரோடு பேசி தீர்க்கலாம், தீர்க்க வேணுமே தவிர வன்முறையை நாடுவது தவறான அணுகுமுறை என்பதுதான் என்னுடைய கருத்து.
யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் செல்வகுமார் குறித்த தாக்குதலுக்கு கண்டனம் வெளியிட்டதுடன் சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
இது ஒரு ஊடகவியலாளர்களின் அச்சுறுத்தும், ஒரு ஊடகவியலாளரின் அச்சுறுத்தும் செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். கடந்த காலங்களில் ஆயுத முனையில் எங்களை தாக்கி ஊடகவியலாளர் அச்சுறுத்தி ஊடக தொழிலையே அச்சுறுத்தல்கள் மத்தியில் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழலில் வைத்திருந்தது போல இப்பத்த சமகால பகுதியில் ஊடகவியலாளர்களை இப்படியான பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவது, கூப்பிட்டு முறையிட்டு என்ன police நிலையம் அழைத்து அவர்களை வாக்குமூலம் என்று சொல்லி அச்சுறுத்துவது போன்ற பல செயல்பாடுகள் நாளாந்தம் இடம்பெற்று வருகின்றன. இதன் ஒரு இப்போ நடந்த இந்த செயல்பாடு தம்பித்துரை பிரதீபன் வீடு தாக்கப்பட்டமையை யாழ் ஊடக மையம் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கான விசாரணைகளை முன்னெடுத்து போலீசார் தீவிரமாக இந்த தீய செயலை மேற்கொண்டவர்களை உடனடியாக கைது செய்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அதி மேதகு நாட்டின் ஜனாதிபதி அவர்களை வேண்டி நிற்கின்றோம். நடவடிக்கை எடுப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த ஊடகவியலாளர் தமது பணியை மேற்கொள்ள முடியும் என்பதை சொல்லுவதோடு, அடுத்து இந்த தாக்குதலால் மன உளைச்சல், அதாவது பயம் மீதி ஊடகவியலாளர்கள் தங்கள் வீட்டிலே உறங்க முடியாத ஒரு சூழலை இந்த தாக்குதல் அச்சுறுத்தல் மேலதிக ஊடகவியலாளருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த தாக்குதல் சம்பந்தமான உடனடி நடவடிக்கையை மேற்கொண்டு அந்த தாக்குதலை மேற்கொண்டவர்களை கைது செய்து நீதிமன்றம் முன் முற்படுத்துமாறு வேண்டி நிற்கின்றோம்.
இதேவேளை வடமாகாணத்தில் தொடர்ந்தும் ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பற்ற சூழலில் தமது சேவையை முன்னெடுக்கிறார்கள் என உதயன் குழுமத்தின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டினை நேரடியாக சென்று பார்வையிட்ட பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நான் தற்போது வந்திருக்கும் இடம் தம்பித்துரை பிரதீபன் அவர்களின் வீடு. இந்த படத்தின் மூலம் ஓரளவுக்கு நீங்கள் ஊகிப்பீர்கள். பின்புறம் இருக்கும் அந்த அவர்களுடைய தாக்கப்பட்டதன் அறிகுறி நன்றாகவே தெரியும். பக்கத்தில் இருக்கும் மீன் தொட்டியும் உடைந்துதான் இருக்கின்றது.
இங்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று, நான் திரும்ப திரும்ப பல தடவை சொல்லியிருக்கின்றேன், ஊடகவியலாளர்கள் முக்கியமாக வடமாகாணத்தில் பாதுகாப்பற்ற நிலையில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல தடவைகள் சொல்லியிருக்கின்றேன், பல தடவைகள் பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சம்பவங்கள் எல்லாம் முறைப்படி விசாரித்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தால் இன்று இவ்வாறான ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்குரிய சாத்தியம் இல்லை. அவர் ஒரு சுயாதீன ஊடகவியலாளர், தம்பித்துரை பிரதீபன் அவர்கள் ஒரு சுயாதீன ஊடகவியலாளர், மிகவும் விறுவிறுப்பாக செயற்பட்டவர், எனக்கு நன்றாக தெரியும். பல பல விஷயங்கள் மக்களுக்கு தேவையானவற்றை பல ஊடகங்கள் ஊடாக கொடுத்து எங்களுக்கு, அதாவது Tamil மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய வேணுமோ, என்னென்ன செய்ய வேணுமோ எல்லாவற்றையும் நன்றாகத்தான் செய்து கொண்டிருந்தார். துரதிருஷ்டவசமாக இரவு வந்த காடையர்கள் வீட்டை அடித்தது மாத்திரமல்ல, உடைத்தது மாத்திரமல்ல, அவர்களுடைய மனநிலை பாதிக்கக்கூடிய அளவு செயற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். இன்னமும் போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கையில், எனக்கு அனுபவம் இருக்கின்றது. 40 வருட காலம் நான் என்னுடைய பத்திரிகையை கொண்டு நடத்துகின்றேன். எத்தனையோ சம்பவங்கள், எதற்கும் எத்தனையோ ஜனாதிபதிகளை சந்தித்து விட்டேன், எத்தனையோ பாதுகாப்பு அமைச்சர்களை சந்தித்து விட்டேன். அவர்கள் பாராமுகம். வடமாகாணத்தில் எது நடந்தாலும் பரவாயில்லை என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். எத்தனையோ கொலைகள், எத்தனையோ மிரட்டல்கள், அங்கவீனப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அதிர்ஷ்டவசமாக ராத்திரி இவர்கள் எறியப்பட்ட இந்த பெட்ரோல் குண்டில் அம்பிட்டுக் கொள்ளவில்லை. இல்லாவிட்டால் இவருக்கும் தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். எனவே இனிமேலாவது இந்த விடயம் நான் அறிகின்றேன், ஆளுநர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போகப்பட்டிருப்பதாக இந்த விடயங்கள் உடனடியாக விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளி கையுமையுமாக கட்டாயமாக பிடிபட வேண்டும். அவர் தப்பிவிட்டார். பிடித்து ஏதாவது ஒரு தண்டனை வழங்கும் பட்சத்தில் தான் ஊடகவியலாளர்கள் யாழ்ப்பாணத்தில் பயமில்லாமல் இயங்கலாம். இதுதான் முக்கியம். ஊடகவியலாளர் பயந்து இயங்கி பிரயோசனம் இல்லை. அவர்கள் தான் எப்பொழுதும் துணிவாக ஒவ்வொரு இடத்துக்கும் ரங்க வேண்டும். பாருங்கள், வெளிநாட்டுகளில் எல்லாம், இந்தியாவில் கூட எந்த ஊடகவியலாளரும் யாருக்கும் பயப்படுவதில்லை. அதனால் அவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது எத்தனையோ விதத்தில். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை அவர்களுக்கு. இதை அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும். இங்கே உள்ளூரில் இருக்கும் அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும். உடனடியாக இதற்கு ஏதாவது ஒரு நிவர்த்தியும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.